எல்லாரையும் ஹாய் சொல்ல சொல்லு.
இப்ப கரெக்டா வராங்க.
எல்லாரையும் ஒரு ஹாய் சொல்ல சொல்லு.
பாய் பாய் பாய்.
ஹலோ மக்களே, நிஜமாவேங்க நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்படுறோம், காசு பணம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த மாதிரி வாய் விட்டு மனசு விட்டு சிரிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது பார்த்தீங்களா? நிஜமாவே அவங்க தாங்க luckiest person in this world அப்படின்னு சொல்லணும். எனக்கும் இன்றைக்கி கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோட கண்டினியூவேஷன் தான். லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து காலையில் பல வகையான பழங்களை அறுவடை பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் வந்தாச்சு. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், நம்ம தோட்டத்தில் வந்து பாக்கு தோப்பு ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டையெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னு ஒரு அஞ்சு ஆட்கள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டீ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. காலையில் எட்டு மணிக்கு வந்தாங்கன்னா மதியம் ரெண்டு மணி வரைக்கும் செய்வாங்க. நம்மளும் டீ எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன்.
என்னடா நம்ம பொண்ணுக்கு வயசான காலத்தில் இப்படி ஒரு ஆசையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நிஜமாவே சைக்கிளை பார்த்ததும் கால் தரையில் நிற்கலைங்க. ரொம்ப நாள் ஆச்சு. ஸ்கூல் டைம்ஸ்லலாம் எல்லாருமும் சைக்கிளே தான் சுற்றிட்டு இருப்போம். ஆனால் இந்த சைக்கிள் பயணம் மாதிரி இன்றைக்கி நம்மளுடைய நாள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு கேள்வியும் இருக்குங்க, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. மகந்துக்கு டூ டேஸ் முன்னாடி ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் அவனுக்கு கால் லைட்டாக எட்டலைங்க. சரி சைட் வீல் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னாலுமே அவன் அதுக்கே பழகிக்குவான் அப்படின்ட்டு அப்படியே இறங்கி பழகிட்டுன்னு அப்படியே விட்டாச்சு. இருந்தாலும் வடிவேல் காமெடியில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா ஏறும்போது நான் பிடிச்சிக்கணும், திரும்பி அவன் இறங்குறான் பார்த்தீங்களா அந்த இடத்துல ஓடி போய் பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
விட்டுட்டா?
அவன் பயந்தானோ இல்லையோங்க, நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லைங்க, டூ டேஸில் கொஞ்சம் டெவலப் ஆகி ஓட்டிக்கிட்டான்.
இருக்காதீங்க.
சைக்கிள் வாங்கி மகன் தோட்டினானோ இல்லையோங்க, நான் தான் அதிகமாக ஓட்டிகிட்டு இருந்தேன் சீட்டை ரைஸ் பண்ணி. ஆனால் ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து சைக்கிளோட பிரேக் கட் ஆயிருச்சு, அப்படியே உடஞ்சிருச்சு. ஆனால் ஒரு நூறுரூபா செலவில் முடிஞ்சிருச்சுங்க, மாற்றி கொடுத்துட்டாங்க.
ரெடி விட்டுருங்க. ரெடினா விட்டுருங்கன்னு அர்த்தம்.
நீ எங்க போற? நேரா போ.
நான் ரெடினா விட்டுருங்க.
நிஜமாவே சைக்கிள் ஓட்டின எல்லாருக்குமே எத்தனை வயசு ஆனாலும் சைக்கிளோட கிரேஸ் வந்து குறையாது. எனக்கும் புதுசாக ஒரு சைக்கிள் செகண்ட்ஸில் வாங்கி ஓட்டலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட இருந்தது. ஆனாங்க அவன் ஓட்டி எக்ஸசைஸ் பண்ணானோ இல்லையோ, எனக்கு பயங்கர எக்ஸசைஸ் தான் இன்னைக்கு. இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ண எனர்ஜிலேயே அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா ஆடிப்பட்டம் ஆண்டி வேங்க. இந்த சீசனில் போட்டோம் அப்படின்னா எல்லா விதைகளும் சூப்பராக முளைச்சி வரும். மேக்ஸிமம் ஒரு சில நேரத்தில் நம்ம போட்டாலும் வரதில்லைங்க, விதை வாங்கி போட்டாலும் அதெல்லாம் அப்படியே நர்சரியில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் அதெல்லாம். பட் மற்றபடிக்கு இந்த கொடி வகைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் விதைகள் வாங்கி வச்சாச்சு. சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு தேங்காய் மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே பலூன் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அப்படியே ட்ரேயில் விதைகள் போட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி அப்படியே என்னென்ன விதைகள்லாம் போட்டோம், எப்படி போட்டோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தண்ணியில் ஊற வைக்கவும் பாருங்கள் எவ்வளோ மேலே வந்துருச்சுன்னு. நல்லா அப்படியே தூள் மாதிரி எடுத்துக்கலாம். ட்ரேவும் ரெடியாக இருக்குது. ஒரு ஆறு ட்ரேயில் எல்லா விதைகளும் கலந்து போட்டுடலாம்
வந்து உட்காருமா.
இடமே இல்லை.
அப்படின்னு.
பக்கெட் வச்சுருக்கீங்க எப்படி?
இதை தூக்கி அங்க போட்டுல போகுது. வேணும்னா திரும்பி எழுதி. ஆமா வா.
விதைகள் விதைகள்னு சொல்லும்போது தாங்க ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம குட்டியாக காய் தோட்டம் போட்டோம் அப்படின்னாலும் சரி, இல்லை பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னாலுமே விதைகள் தரமானதாக இருந்தால் மட்டும்தான் நல்ல ஈல்டு கொண்டு வர முடியும். ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு இருக்க ஒரே டவுட் அதான், நல்ல விதைகள் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது. வர ஜூலை லெவன்த்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கொடிசியாவில் அக்ரிகல்ச்சர் ட்ரேட் ஃபேர் வந்து நடக்குதுங்க. மேக்ஸிமம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதைகளுடைய ஸ்டாலும் வந்து போட்டிருப்பாங்க. நான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்திருப்பேன், கிருஷ்ணா சீட்ஸ்லேருந்து நானுமே நிறைய விதைகள், நாட்டு விதைகள் எல்லாமே நமக்கு கிடைக்குது அப்படின்ட்டு அவங்களோட ஸ்டால் நம்பரும் அதில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நாட்டு விதைகள் ஸ்டாலுமே அங்கே இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருக்குன்னா ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். விதைகள் ஆரம்பித்து செடிகள், மரங்கள்னு அக்ரிகல்ச்சருக்கு தேவையான அத்தனை மிஷினரிஸ் பற்றியுமே நம்ம ஒரே இடத்துல தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக டைம் இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள். அஞ்சு நாள் நடக்குது. நிஜமாவேங்க கடவுள் மனிதனை படைக்கும் போதே ஏதோ மனிதனுக்கும் மண்ணுக்கும் ஒரு ஈர்ப்பை வச்சு தாங்க படைச்சிருக்காங்க. அதை நம்ம நிஜமாக குழந்தைங்க கிட்ட இருந்தால் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்கள நம்ம எவ்வளோ நேரம் மண்ணில் விட்டாலும் பாருங்களேன் விளாண்டுட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம தான் விடுறதுக்கு யோசிக்கிறோம். ஆரம்பத்துலேருந்தே நிஜமாக அவங்களுக்கு இந்த செடி போடுறது, விதை போடுறது, அதை பராமரிக்கிறதுலாம் கற்றுக் கொடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஆர்வம் தானாகவே அதில் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருது. அது நம்ம ஆர்வத்தை தூண்டவே தேவையில்லைங்க, அவங்களே வந்து நேச்சுரலாகவே அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கி அப்படியே நம்ம விதவிதமாக விதைகள்லாம் போட்டுட்ருக்கோங்க. கருப்பு முள்ளங்கி, சிகப்பு பீன்ஸ், பர்பிள் பீன்ஸ்னு நானுமே இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாங்க இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு. ஆனாங்க இந்த ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு அம்மாவை நம்ம கண்டிப்பாக இதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். சும்மா குழந்தைங்க கிட்ட போய் நல்லா சாப்பிடு, நல்லதை சாப்பிடு அப்படின்னு திணிக்கிறத விட அவங்கக்கிட்ட சின்ன வயசுலேருந்தே ஒரு உணவை, நல்ல உணவை எப்படி தயாரிக்கிறாங்க, அதை நம்ம எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சர் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொடி வகையுமே பார்த்தீங்கன்னா பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெள்ளரின்னு எல்லா விதைகளுமே போட்டு வச்சாச்சு. நம்மளுமே கொஞ்சம் விதைகள்லாம் நிறைய சேவ் பண்ணி வச்சிருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் உறங்கும் காலங்க. விதை ஒரு பழைய விதை ஆனாதான் ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் விதைகள் வந்து போட ஆரம்பிக்கணும். அதனால கடைகள்லேயே வாங்கிட்டு வந்தாச்சு இந்த டைமு. இதெல்லாம் வெள்ளரி விதைங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி, மிளகா எல்லாமே போட்டு வச்சாச்சு. அப்புறம் கத்திரிலையுமே ரெண்டு மூணு வெரைட்டி போட்டு வச்சிருந்தோம். வெண்டை, கத்திரி எல்லாமே பார்க்கலாங்க அதெல்லாம் எப்படி முளைச்சி வருதுன்னு. இந்த விதைகள்லாம் பாருங்களேன், இதெல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சது. பூசணிக்காய், பச்சை புடலை, வெள்ளை புடலை எல்லாமே இருக்குது. சொரக்காய், இது வந்து பீக்கங்காய், நாட்டு பீக்கங்காய், இது எல்லாமே நாட்டு வெண்டைங்க. முடிஞ்ச அளவுக்கு விதைகள் பொறுத்த வரைக்கும் நாமளே எடுத்து வச்சுக்கணுங்க. கடைகளில் வாங்கணும் அப்படின்னா கம்பல்சரி மேக்ஸிமம் வந்து மருந்து கலந்து தான் கொடுக்குறாங்க. வேறு வழியே இல்லை, நம்ம அதான் வாங்கி போடுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே நாட்டு வெண்டை சூப்பராக இருக்குது. சரி, இதையுமே கொஞ்சம் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு. நிஜமாவேங்க இந்த மாதிரி நம்ம விதைகள்ல ட்ரேல போடுறோம் பார்த்தீங்களா, அது குட்டியாக வீட்டு தோட்டத்துக்கு போடுறோம் அப்படிங்கறனால எல்லா விதைகளுமே கலந்து போடுவோம். போடும்போதே அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். அது விதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா நம்ம தேங்காய் மஞ்சள் போட்டோம் இல்லையா, ஒரு டைம் தேய்ச்சி விட்டுட்டு நல்லா ஒரு ஹோல் மாதிரி போட்டு விதைகள் உள்ளே வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் மேலே நல்லா அந்த மஞ்சள் போட்டுட்டு மேலே ஒரு ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அழுத்துனா நல்லா வந்து இறுகிக்குங்க. ஸோ இது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் கற்றுக் கொடுத்த ட்ரிக்கு, நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் தேய்ச்சி விட்டு தண்ணி தெளிச்சு விட்டால் போதுமானதாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்மளும் பார்த்திங்கன்னா சூப்பராக எல்லா விதைகளுமே போட்டாச்சு. அது இந்த வளர்ந்து வரும்போது ஒரு ஆர்வம் இருக்கும் பார்த்தீங்களா, அது இன்னுமே செம ஹாப்பியாக இருக்கும். நான் அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜாக காமிக்கிறேன் எல்லா விதைகளும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதையும்.
தண்ணி ஃபுல்லாக தெளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரே வந்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு அப்படியே நம்ம சாக்கில் சுற்றி வச்சிடலாங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நம்ம தம் போட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி செப்பரேட் செப்பரேட்டாக வச்சிட்டோம்னா விதைகள் சூப்பராக முளைச்சி வந்துடும். பார்க்கலாங்க எப்படி முளைச்சி வருது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன். இந்த வேலைகள்லாம் சூப்பராக முடிச்சுட்டு அப்படியே நம்ம குட்டி தோட்டத்து பக்கம் வந்தாச்சுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய அப்டேட் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே ஃப்ளாஷ்பேக்ல இருந்தே வந்துடலாம். நான் முன்னாடி வீடியோவில் அப்படியே கீரைகள்லாம் நல்லா முளைச்சி வந்து வீட்டுக்கு அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பாருங்களேன், மழை ஒரு ரெண்டு மூணு டைம் வரவும் நல்லா கீரைகள்லாம் வளர்ந்து வர ஆரம்பிச்சது. அதோடு சேர்த்து புல்லையும் பாருங்க, அது கொத்தமல்லி மட்டும் முளைச்சே வரலங்க அந்த சூட்டுக்கு. அப்படியே பாருங்களேன் ஃபுல்லாக புல்லு தான். ஆனால் துய்யக்கீரை நிறைய முளைச்சிருக்கு. பாலாக்கீரை நல்லா வந்துருந்ததுங்க. அப்படியே புல்லு மட்டும் டெய்லி நான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே உள்ளே பாருங்களேன், உத்து பார்த்தா அங்கங்கே கீரை தெரியுங்க. சரி ஓரளவுக்கு வீட்டுக்காவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு புல்லெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த டைம் கொடிக்காய் தாங்க வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அது புடலங்காய் பீக்கங்காவை பீட் பண்ணிருச்சு. இதெல்லாம் பாருங்களேன், விதக்கி விட்டுருந்தோம், நல்லா அப்படியே செவக்க ஆரம்பிக்குது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. அப்படியே கொஞ்சம் காயுமே இருந்துச்சுங்க, அதே அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் நிறைய பூக்களும் இருக்கு. பீக்கங்காய் கூட ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு. ஆனால் புடலங்காய் வெள்ளையும் சரி பச்சையும் சரி அப்பா அப்படிங்கிற மாதிரி காய்ச்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் காயும் இருந்ததுங்க, அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டு, ஏன்னா மதியம் லஞ்சுக்கு வேணும் அப்படின்ட்டு. சிறுகீரை பாருங்களேன் நல்லா வந்திருக்கு. அதுவும் சிறுகீரை நல்லா இந்த ஸ்டேஜ்ல அறுவடை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கீரையோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். மழை வந்தனாலே என்னவோ தெரியலங்க, கீரையோட அடர்த்தி வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஆனால் சிறுகீரை இந்த ஸ்டேஜ்ல எல்லாம் கீரை போண்டா செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட். நான் கீரை போண்டாவும் ட்ரை பண்ணியிருந்தேன், செம்மையா இருந்துச்சு சிறுகீரையில. அப்படியே செங்கீரையும் பாருங்களேன், சிகப்பு தண்டி கீரை சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. அது இதாங்க ஸ்டேஜ். நான் கீரை வந்து எப்பவுமே சொல்லுவேன், நம்ம இன்னைக்கு விதை போடுறோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டாவது நாள் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்கெல்லாம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு பதினாறாவது நாள் அறுவடை பண்ணி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இளங்கீரை அப்பா பொரியல் வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும். இன்னைக்கு நம்மளும் அதை தான் அறுவடை பண்ணி செய்ய போறோம். அது ஒரு சைடு நல்லா பெருசா வளர்ந்துருக்குதுங்க. ஓ my God, என்ன ஒரு கலர்ஃபுல்லான பேஸ்கெட் பாருங்க. அப்பா பச்சை சிகப்புன்னு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கே. அப்படியே அடுத்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் நிறைய சாரணைக்கீரை முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா சாரணையும் தொய்யையும் போட்டு களைஞ்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அப்படியே நம்ம தேடி பார்க்கணுங்க. தொய்யக்கீரை கம்மியாக தான் இருக்குது, ஆனால் சாரணை பாருங்களேன் நல்லா முளைச்சி வர ஸ்டேஜில் வந்து பறிச்சு கடையை சொல்லுவாங்க. சரி இன்னைக்கு லஞ்சுக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சாரணையை வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். நாட்டு வெண்டையுமே பாருங்க நல்லா காய்க்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நாட்டு வெண்டை வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு சேர்த்தி வச்சிருக்கணுங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு நாலு காய் அஞ்சு காய் தான் வருது. இன்னும் கொஞ்சம் சேர்த்தி இருந்தால் பொரியலுக்கு நமக்கு ஓகேவா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு மிக்ஸ்டு கீரை கடைகள் தாங்க. அப்படியே உள்ள நம்ம பார்த்தோம்னா தொய்யக்கீரை பண்ணைக்கீரை எல்லாமே இருக்கு, அதெல்லாம் அப்படியே பறிச்சுக்கலான்னு. அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் கீரை இருக்கு இல்லையா, அந்த பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
பார்க்குறதுக்கு என்னமோ குட்டி தோட்டமாக இருந்தாலும் சரிங்க, ரெண்டு நாளுக்கு ஒருக்கா கூட நம்பிரும். அது இவ்வளோ பச்சை பசேன்னு ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் யார் தாங்க வேண்டாம்னு சொல்லுவா. அதுவும் நம்ம இந்த டைம் பாதி வந்து எந்த விதையும் போடாமல் வச்சுருக்கோம், அதுக்கே நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, இன்னைக்கு அறுவடை முடிஞ்சது. அப்படியே தண்ணியுமே கட்டிடலாம் அப்படின்னு தண்ணி விட்டுட்டு இருந்தோம். மழை வந்து அப்பப்போ வந்தாலுமே கொஞ்சம் கீரை காய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் கட்டிட்டு அப்படியே சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து அப்படியே ஒரு மிக்ஸ்டு கீரை கடையில் தாங்க. அதை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ சாப்பிடணும்னு இருக்கும். அது களிக்கெல்லாம் செம காம்பினேஷனாக இருக்கும். நிஜமாவே சிறுகீரை தண்டுக்கீரைக்கெல்லாம் ஒரு லாங் கேப் விடவும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் கீரை கொடுத்தா கூட சாப்பிடலாம் அப்படின்னு இருக்குங்க. ஆனால் இது ஒரு பத்து நாளுக்கு அப்படி இருக்கும் நமக்கு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கடையிலுக்கும் சைடில் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பீட்ரூட் கீரை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அது கீரை ஃபீலே இருக்காதுங்க. ஏதோ பீட்ரூட் பொரியல் மாதிரி தான் ஃபீல் ஆகும். நல்லா தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா. சைடில் அப்படியே உளுந்து ஊற வச்சிருந்தேன். அப்படியே உளுந்தங்கஞ்சியும் ரெடி பண்ணியாச்சு. அப்பா அப்படியே பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க, எல்லா கீரையும் மிக்ஸ் ஆகி இருக்கனால பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிம்பிளாக இந்த மாதிரி தாங்க. தயிர், கீரை பொரியல், கீரை கடையெல்லாம் சூப்பராக முடிஞ்சுது. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க சாப்பிட்றதுக்கு. இப்படி தாங்க அப்படியே ஒவ்வொரு நாள் அறுவடையும் நமக்கு அப்படியே ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். அப்படியே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரெசென்ட்டுக்கு வந்தாச்சு. ஒரு ரெண்டு மழை வந்ததும் பாருங்க அப்படியே பச்சை பசேன்னு தோட்டமே மாறிடுச்சு. ஆனால் இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருங்க. வீடர் இருக்கு, உள்ளெல்லாம் ஓட்டிக்கலாம். பட் அந்த ஓரம் மரம்லாம் கண்டிப்பாக நம்ம ஆளை கூப்பிட்டு தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அத்தனை புல்லுங்க மழை வந்ததும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கீரை, அதுவும் சிறுகீரையெல்லாம் நல்லா பூ வரவே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பூ வந்துட்டாவே நமக்கு வந்து வெளியில் கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாமே அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு நிறைய கீரை இருக்குது இன்றைக்கி. மழையோட மேஜிக் பாருங்களேன். நான் வந்து க்ரோ பேக்கில் எதுவுமே போடாமல் இருந்தேங்க. ஏன்னா வெயில் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு. அது மழை வரவும் அந்த விதைகள் இருக்கும் பார்த்தீங்களா, கீரை விதைகள், அதெல்லாம் சூப்பராக அப்படியே முளைச்சி வந்திருக்கு. எதுவுமே பண்ணலங்க, எவ்வளோ அடர்த்தியாக கீரை இருக்குது பாருங்க. அடுத்து நம்ம விதைக்கி விட்டுருந்தோம் பாருங்களேன், அப்படியே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக பழுத்திருக்குன்னு. இதாங்க ஃபஸ்ட் டைம் என்னோட லைஃப் டைம்லேயே வந்து புடலங்காய் விதை வந்து எடுக்கிறது. பட் இவ்வளோ ஈஸின்னு எனக்கும் தெரியலங்க. சேம் ஆஸ் பாகக்காவோட ப்ரொசீஜர் தான். இந்த கொடிக்காயெல்லாம் பாருங்களேன், நம்ம செகண்ட் ஸ்டேஜில் விட்டு காய் வருது அப்படின்னாவே அது அப்படியே குட்டரகமாக மாறிடுது. புடலங்காவும் அப்படிதாங்க இருக்குது. அப்படியே செகண்ட் டைம் வரும்போது அப்படியே குட்டி குட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வாங்க நம்ம செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வேலைக்கு தான் போக போகிறோம். இந்த விதைகள் வந்து எடுத்துடலாங்க எப்படி இருக்குன்னு. அப்பா சிறுகீரை பாருங்க, அவ்வளோ கீரை இருக்குது. ஒரு பத்து கட்டுக்கு மேலேயே வருங்க. ஆனால் இந்த புல்லுக்குள்ளேருந்து எடுக்கிறதா பெரிய டாஸ்க்காக இருக்கும். இருந்தாலும் இவ்வளோ கீரை இருக்குது. அப்படியே பொறுமையாக பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு இருந்தேன்.
அப்படியே நீங்களும் என்னோட வாங்க, இந்த குயில் சத்தத்தை கேட்டுக்கிட்டே பொறுமையாக நம்மளும் வந்து keerai aruvadai பண்ணலாம்.
எனக்கு கிடைக்கல. போடு. எனக்கு ஒரு கீரை இந்த கீரை எடுத்துட்டாங்க.
இதுவுமே வளர வளர பாருங்க, இலையெல்லாமே புழு கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம அடியில் போடும்போதே வேப்ப புண்ணாக்கு போட்டு போட்டிருக்கணும் இந்த டைமை.
இருக்கு பார்த்தீங்களா? எட்டாவது எட்டாவது நீங்க மட்டும் வேகமா கேட்டுட்டீங்க. இந்த கீரை
இருக்குன்னு அர்த்தம். எடுத்துக்கிறியா? பிடிச்சிக்கோ.
கத்தி
தூக்க முடியாது உன்னால. வா, போய் விதைய எடுக்கலாம் வா. அது ஸ்லிப்பர் அங்கே இருக்குது, வாங்க.
இப்போ அப்படியே நம்ம மெயின் ஸ்டேஜ்க்கு வந்தாச்சு. எவ்வளோ சாஃப்டாக அப்படியே கொல கொல கொலன்னு இருக்கு பாருங்க. ஒரு சைடு லைட்டாக அழுகுன மாதிரி இருந்தது. நான் கூட விதை வந்து உள்ள டேமேஜ் ஆயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே பாருங்களேன், பாகக்காய் மாதிரியே இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போதே பறித்து வச்சாலுமே முத்துனதுக்கப்புறம் அது அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிருதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாற்பது விதைகள் இருந்திருக்கும். ஒன்று கூட மிதங்கவே இல்லை. ஏன்னா விதைகள் வந்து மிதங்குது அப்படின்னா தண்ணியில் அது வந்து முளைப்பு திறன் இருக்காது அப்படிம்பாங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்தது. ஏன்னா கரெக்டான ஸ்டேஜில் அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம். நல்லா தண்ணியில் போட்டு அலசி விதைகள் மட்டும் எடுத்தாச்சு. நான் இதை எடுக்கும்போது தாங்க யோசித்தேன், நம்ம வந்து மிக்ஸ்டு கீரை பொரியல் வந்து இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். சரி அப்படியே சாரணை தொய்யக்கீரை எல்லாமே இருந்தது, அதையுமே அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அதுவும் இந்த குப்பைக்கீரை பாருங்களேன், ஏன்னா நாளைக்கு வந்து ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறதுக்கு ஆட்கள் வர சொல்லலான்னு இருந்தோம். ஏன்னா ஃபுல்லாக வெட்டிடுவாங்க, அதனால் பறிச்சிடலான்னு. அப்போ அப்படியே பச்சை பசேன்னு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்படி இருக்கு பாருங்க, இங்கெல்லாம் கொத்து கொத்தாக இருக்குது.
இந்த சைட் க்ரோ பேக்லேயும் பாருங்களேன் எப்படி வளர்ந்துருக்குன்னு. தானாகவே விதை விழுந்து முளைச்சது தான். நம்ம ஒரு டைம் கிள்ளி விட்டால் ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க இந்த கீரையை பொறுத்த வரைக்கும். அப்படியே அதுக்கப்புறம் விதைகள் வந்து தானாகவே திரும்பி முளைக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே இளங்கீரையாக இருந்தது. நம்ம பறிக்கிற கேப்பில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு கீரை காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, அப்படியே பச்சை பசையேன்னு, இது என்ன கீரை அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. அப்படியே இந்த சைடு வாங்க, பாலாக்கீரையுமே இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். நார்மலாக பாருங்களேன், சும்மா ஒரு ரவுண்ட் தான் வந்தேன். இது எவ்வளோ பெரிய பாத்திரம், வழியே கீரை வந்துருச்சு. பாலாக்கீரையுமே பாருங்களேன், இதெல்லாம் நல்லா அறுவடை பண்ணுற ஸ்டேஜ்க்கு இருக்குது. நல்லா ஒரு ஒரு கைப்பிடி கிடை கிடைக்கும். சரி, அப்படியே மிக்ஸ்டாகவே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, கீரையெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செம்ம ஒரு கலர்ஃபுல்லான அறுவடை அப்படின்னு தான் சொல்லணும். அது இன்றைக்கி மெயின் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம புடலங்காய் விதை தான். இன்றைக்கி அப்படியே ஒரு திருப்தியான அறுவடை தான். அப்படியே கீரைகள் வந்து பக்கத்தில் கேட்டிருந்தாங்க, அப்படியே சேலுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு. அப்படியே விதைகளுக்குமே பார்த்தீங்கன்னா சாம்பல் போட்டு வச்சாச்சுங்க, கொஞ்சம் பூச்சியெல்லாம் பிடிக்காம இருக்கும். நான் எதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். நான் கூட பழுத்தா மட்டும் தான் விதை எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சேங்க. இது வந்து லைட்டாக முத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறித்து வச்சிருந்தேன். அதுவே பாருங்களேன் அப்படியே பழமாக ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ விதைகள் இருந்தது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு விதைகிட்டு இருந்ததுங்க. அப்படியே ஒல்லியான ஒரு பொடலங்காய் தான், அதையுமே தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ காய் நல்லா முத்துனதுக்கப்புறம் பறித்து வச்சாலுமே அதுவுமே பழுத்து வந்துடுதுங்க விதைகள். இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா மதியம் ஆயிடுச்சு. சரி, நீங்கள் சிம்பிளாக ஒரு லஞ்ச் வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு, சிம்பிளாக இருந்தாலுமே கொஞ்சம் ஹெல்தி அப்படின்னு சொல்லலாம். சரி, கீரைக்கட்டு எல்லாமே வெளியில் சேலுக்கு கொடுத்துட்டு நம்ம மிக்ஸ்டு பறிச்சோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து இன்றைக்கி பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. சரி, அதை கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சைடில் வந்து தயிருமே இருந்தது. அதை வந்து மோராக எடுத்து பழைய சாதம் இருந்ததுங்க, கரைச்சி அப்படியே சைட் டிஷ்க்கு வந்து கீரை பொரியல் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை விட ஹெல்த்தியான டிஷ் வந்து எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா டயர்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்குங்க.
மோர்.
மோர் தான். இன்னைக்கு லஞ்சுக்கு சத்துக்கள் நிறைந்த பழைய சோறும் அதுக்கப்புறம் மிக்ஸ்டு கீரை பொரியல் இருந்தாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சமையல் வேலையை முடிச்சு சாப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கூட அந்த மாதிரி இல்லைங்க. டக்குன்னு டைம் நாலரை மணி ஆயிடுச்சு. நம்ம டைம் மெயின்டைன் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம கோழியெல்லாம் பாருங்களேன் வாத்தெல்லாம் அப்படியே ரெடியாக இருக்குது. லைட்டாக நாலு மணிக்கு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. சரி, அப்படியே கோழிக்கு வந்து தீனியும் போட்டுடலாம் அப்படின்ட்டு மழை வரத்துக்கு முன்னாடி.
மீச முறுக்கு மீச வாத்து மீச சூப்பர் மீச என்ன சூப்பர்.
பார்த்து புடி பார்க்கலாம், பிடிச்சிருவியா?
ஆ பிடிச்சிரும்.
புடி பார்க்கலாம்.
இந்த
இன்னைக்கு நாள் இப்படி தாங்க, நிறைய தோட்டத்து வேலைகளோட பழங்கள், கீரை, காய்கறி அறுவடை அப்படின்னு செம்ம சூப்பராக ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஒரு மழை வர கிளைமேட்டோட சூப்பராக முடிஞ்சுது. இது அப்படியே நெக்ஸ்ட் டேங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சுத்தம் பண்ணுறதுக்கு ஆட்கள் வர சொல்லியிருந்தோம் அப்படின்னு. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ புல்லுங்க. அப்படியே விட்டனால வீட்டுக்கு வந்து பாம்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால் சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கீரை மட்டும் சென்டரில் அப்படியே இருக்கட்டும்னு. ஏன்னா ஒரு பத்து நாளைக்கு keerai aruvadai பண்ணிக்கலாம். இதுவுமே சுத்தம் பண்ணும்போது பாருங்கள் ஃபுல்லாக கீரை தாங்க, அவ்வளோ கீரை இருந்தது. சரி இன்றைக்கும் பொரியல் செய்ய வேணாம் அப்படின்ட்டு இவங்க வந்து கேட்டிருந்தாங்க. சரி அப்படியே வந்து நார்மலாக தேங்காய்லாம் போட்டு ஸ்நாக்ஸ் டைமுக்கு செஞ்சுட்டா லைட்டாக கீரை மட்டும் சாப்பிட்டுட்டு இவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. இது பாருங்களேன் எவ்வளோ கீரைன்னு. ஒரு டூ ஹார்ஸ் தாங்க, நாலு பேர் வந்திருந்தாங்க, ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அம்மா அம்மா.
ம் அவங்க சுத்தம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அவ்வளோ கீரைங்க. அவங்களுமே வந்து வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. சரி நம்ம வந்து பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கீரை எடுத்துகிட்டு போனேன். சரி அப்படியே ஸ்நாக்ஸ் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் போட்டு சூப்பராக பண்ணியாச்சுங்க. அப்படி ஒரு டேஸ்ட், அப்படியே வெறும் கீரையே சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி சுத்தம் பண்ணி முடிச்சதுமே பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் நல்ல கனமழைங்க. மழை வந்ததுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் என்னென்ன வேலைகள்லாம் நடந்தது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி இருக்குங்க, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கிளம்பிக்கலாம். இன்றைக்கி ரெண்டாவது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் கையில் ஒரு காய் வச்சுருக்கேன் இல்லையா, இது என்ன காய் அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே எனக்கு இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான வீடியோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய்.